ஐநாஜாடா கோரி பயில ரெடி ஆகணும் எங்க ரொம்ப தூவரை கால்கத்திட வைதாத்தோ கூட ரெடி ஆகல ಹಾಯ್ ಹಲೋ ನಮಸ್ತೆ ಕರಾವಳಿ ಕಿಚನ್ ಅಲ್ಲ ಯೂಟ್ಯೂಬ್ ಚಾನಲ್ಗೆ ಮಾತೇರಿಗೆ ಸ್ವಾಗತ ಗಂಟೆ ಹತ್ತು ಒಂಬತ್ತು ಇಪ್ಪತ್ತ ಒಂಬತ್ತು ಸೊ ಎಂಕುಲ್ ಪೋಂದಿಲ್ಲ ಮ್ಯಾರ ಕುಟುಂಬದಿಲ್ಲಾಗೆ ದಯಾಪಾಂಡ ಇ ಅವಳು ಸಂಕ್ರಾಂತಿ ಸೊ ಮೊಕ್ಕಳ ಕವರ್ ಬುರುನು ಕುಟುಂಬದಿಲ್ಲ ಇಲ್ಲಲ್ಲ ಒಂಜಂಚ ಕವರ್ಗೆ ಸಂಕ್ರಾಂತಿ ಬುರ್ನು ಅಂಚಾದ ಮೊಕ್ಕಳ ಕವರ್ ಸಂಕ್ರಾಂತಿ ಆ ಮಧ್ಯಾಹ್ನ ಒಣ ಸೌಲೆ ಸೊ ಒಂಚಾದ ಅಡುಗೆ ಮಂದ್ಬಿಡುತ್ತೆ ನಮ್ಮ ಕವರ್ ನಮ್ಮ ಕವರ್ದ ಬರ್ಪರೆ ಅಡುಗೆ ಅವಳು ಮಧ್ಯಾಹ್ನ ಅಂಚಾದ ಪೌಂದುಿಲ್ಲ ಬೇಗ ಅತ್ತಿಗೆ ಅಲ್ಪ ಸಾಮಾನ್ಯ ತೊಂದರೆಗೆ

மிண்டு சேம்பல்ல மிண்டு சில்ட்ரன்ஸ் டேக் ஷோக்கும் த டான்ஸ்மால்ல ஷோக்கும் இல்லையா ஏய் ஏய் இச்ச சமஜ்ராண்டா కైముగేర కై ము తోరి நம்ம பத்த கை முகிது என்ன ஹஸ்பெண்ட்ல தனியே ஒளே முகிச்சா கை முகிது துறது சாரி உதவு சஜே மல்பேர் கே மஜ்ஜிக்க இது சார அப்பண்ட நம்ம டொமெட்டோ டொமெட்டோ சாரில் கோக்கல மாட்டா ரெண்டி மக்கிட்டு வெண்டை வெண்டை மெண்டை அந்த வேண்டை ஜத்தியா என்னச்சா <camina> வந்தோடு <camina> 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 <camina>

நமக்கு ரவ பூஜியாண்டுவ ரவி காண்டுவ ரவி நமக்கு சஜிகல்

மல்லைபூ பட்டா திக்கில் உலகை கேசிடு நமக்கு மலமல்ல ஃபங்க்ஷனிங்னா அடிகை மலா பங்க அந்த மூலு சப்பிரேட்டாது மல்தே அஞ்சு மூரில கட்டே கோரிலும் கோரிலும் இப்போ பஜனபுரத்தேர ஆஃபோண்ட் மாதிரி அஞ்சை தங்க மூலை கோரிலும் நான் அத்தீ நம்மே பார்க்குறேன் பண்ணி யாரப்பா முருக என்ன கோரி அது டிபார்ட்மெண்ட் வயசது கோரியே இல்லை ஆ ఆ పూజ బజ్జీ కోరి మరొక్క అత్తగే కోరికి సామాన్ జ అంత మస్తు శోక కజుపూ అంజనె అర్న పొడిలో ఉండు చికెన్ సుక్క పౌడరు సో నిక్ బోడీత ముల్ప నెంబర్ కొర్ప అయి ఆర్డర్ మలపలే అంచక్రాంతితో పూజ ఉండు ஓகே அண்ணா மகிங்க கொஞ்சம் கந்த பாட் இது மல்ல அஞ்சினே முழு அந்த துளி அதிக பிரசங்கத மேல அல்ல தாராவீரோனே யாவே தில முன்னோட்ரா சிண்டு ஓ ஏத்து வாடியா நாளேனா ஒன்ச்சு இஞ்சமூரே முஞ்சு முருள் ஏனித்த மஸ்து பெண்டேண்டா எல்பர் பாப்பா அவு குக்கர் சீட்டு ஏத்தி ய நேடா தக்கோரி ரைஸ் ரெடி ஆத்தண எங்க ஆயில் போடித்தல் பூர்பாடியாரா ஆயில் பெண்டைக்காய் நீர் பாடோட அந்த அபே அது கேலவ் பெண்டைக்காய் நீர் பாடு ஜீர் அந்த இது சூப்பா தீர் குர்பரை போடுமுலே ஓடு போத்தும் இந்தே மூலத்து யான் அவ்வே நீ நீ குர்பரை என்ன Oh, ரெடி ஆங்க அத்தி சோ ஆட் இது ஜன பாய்லர் கேரி நீர் விட்டுனா தான் ட்ரை ஆட் ஃபுல்லு வேலை புறாண்டி சண்டி முட்டை கண்டித்தது மால்கம்பி முஞ்சாண்டு இப்போ வெண்டை சுக்காளு அடித்தூரை கல்கம்ப பத்திட் அடிக்க பூராது தோர் மைத்தி தீர் மைத்தி தி என்ன மைத்தி மைத்தி தி அர்த்த மைத்தி தி மைத்தி தி மைத்தி தி மைப் பார்த்து அது மைத்தி தி மைப் அர்த்து ಹಾಂ ಹಾಂ ಅತ್ತೆ ಹೆಂಗ ಅತ್ತಿಗೆ ಈಗ ಮೈತಿದಿ ಬಂದಿನ ಅದಾ ಐಕೆ ಕರೆಕ್ಟ್ಗೆ ಏನು ಹಾಂ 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 ಬಿಸಿಲೇ ರೀ ಲೆಕ್ಕ ಹಾಂ ಲೆಕ್ಕಡ್ ಬಿಸಿರು ಬೊಂಬೈದಾರ ಮುಂಬೈದಾರ ಲೆಕ್ಕ ಬಿಸಿ ಇಲ್ಲೇ மாத்தரல சுட்டு ஒனசுக்குள்ளாது அக்களைக்கு பலசது பூரா மொக்கை எங்களுக்கு உனசுக்கு குள்ளணும் அஞ்சு எங்கிளைக்கு இனி இஞ்சி கொடிக்கு போகிற இத்தணும் தூரம் போகிற பண்ணது என்னை எங்களுக்கு ஷேர் மல் போவேன் ஸோ உனசா தீக்குவே என்ன ಯಾವ ಕ್ಲೀನ್ ಆಗ್ಬೇಕಿ ಸ್ವಲ್ಪ ಚಹಾಬಾರ್ದು ಹಿಂಗ್ಳಿಸ್ಟೆ ದೂರ ಬಂದಿಲ್ಲ ನಾ ಮ್ಯಾಂಗ್ಳೂರ್ ಮ್ಯಾಂಗ್ಳೂರು ಹೊಲ್ಪ ಏನ್ ಇಲ್ಲದ ಐತೆನಾ ಬೋಂದಿಲ್ ಸ್ವಲ್ಪ ಬೋಂದಿಲ್ಲ ರಾಯಭಂಡ ಕಝಿನ್ ಮೆರಿನ ಕಝಿನ್ ಒಂದು ಶಾಪ್ ಓಪನಿಂಗ್ ಫ್ರೈಡೆ ಆಯ್ತನ ಮೆಂಟು ಜೀ ದಿ ಶಾಪ್ ಓಪನಿಂಗ್ ಬರೋದಿ ಶುಕ್ರವಾರ ಆತನ ಬಟ್ ಹೆಂಗ್ಲೇ ಶುಕ್ರವಾರ ಹೋಯಾರಾಯ್ತಿ ಚಿಟ್ರೆಸ್ಟ್ ಅದೇ ಸೊ ನಮ್ದು ಸ್ಕೂಲ್ ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಕೂಡ ಇರ್ತಾನೆ ಅಂಚದು ಹೋಯ್ರು ಆಯ್ತು ಸೊ ಇನಿ ಕೋಕಾ ಬಂದ್ ಬಟ್ ನಮ್ಮ ಮಧ್ಯಾಹ್ನ ಟೆಂತು ಹಣ್ಣು ಮಧ್ಯಾಹ್ನ ಮಧ್ಯಾಹ್ನದಕ್ಕ ನಮ್ಮ ಮುಂಭಾಗೋಕೆ ಡಿಸೈಡ್ ಬಂದ ಸೊ ಅಂಚಾದಿ ಅತ್ತಿಗೆಲ್ಲೇರು ಅತ್ತಿಗೆ ನಾ ಹಸ್ಬೆಂಡ್ ಲೇರು ಅತ್ತಿಗೆನ ಹಸ್ಬೆಂಡ್ ನಾವು ವರ್ಕ್ ಶಾಡ್ ಹೋಗುದಲ್ಲ ಹೋದ್ರೆ ದೇವ್ರೆ ರೋಡ ರೋಡ್

எங்களுக்கு சூக்கார வராய்ச்சி சோ சில்ட்ரஸ் டே பிரோகிராம் இத்தன பண் அஞ்சது எங்களுக்கு இன்னும் பத்தா வசிட்டு கொர்க்கா பண்ணின பண்ண நம்ம இல்லை சப்போர் மொடு சோ அஞ்சது இங்குள் பத்தா சோ வெரேட்டி கலெஷன் இத்திங்க ஷுஷி அனுப்பது பண்ண இத்த ஜோக்லிங்க அது லேடீஸ்கு என்ச்சின் போடு ட்ரெண்ட்ஸ் சோ ஆரோர வெராய்டி கலெஷன் இத்தன சோனித்த ஓனரு பரோந்து நவீன் பண்ண மஸ்திரெண்ட்லி பர்சன் ಈತ ಪಾಪ ಗೆದುವಾಡಿಯನ್ನು ಹಗ್ಲೆ ಮಾಡಪರೆ ಗೆತ್ತೊ ನೀವು ಸಾರಿ ಇದು ಸಾರಿ ತುಲೆ ಏತ್ಲಾಯ್ಕೊಂಡು ಒಂದೊಂದು ಸಾರಿ ತುಲೆ ಏತ್ ಶೋಕೊಂಡು ಸೀರೆ ಸಾಫ್ಟ್ ಸಿಲ್ಕ್ ಅದು ಅದಕ್ಕೆ ಹೆಂಗೊಂದು ಟಾಪ್ಸ್ ಗೆತ್ತೋಂಡ ಒಂದು ರೆಡ್ ಒಂಜೆಲಕ್ಕ ಗೆತ್ತಿ ಮೈತಿದಿಲ್ಲ ಮೈತಿದಿಲ್ಲ ರೆಡ್ ಕೂಡ ಆನೆಗೆ ಒಂದು ತುಲೆ ಒಂದು ಲೇಟೆಸ್ಟ್ ಬೈದಂಡ ಒಂದು ಇನ್ನರ್ ಅದು ಹಾಂ ಒಂದು ಶರ್ಟ್ ಬತ್ತದು ಶರ್ಟ್ ಬರ್ತದೆ ಒಂದು ಇನ್ನರ್ ಮಸ್ತ್ ಶೂ ಕುಂಡೊಂದು ಯಾನ್ ಗೆತ್ಕೊಂಡಿರುತ್ತೆ ಬಟ್ ಹಿಂಗೆ ಸೈಜ್ ಆಯ್ಜಿ ಸೈಜ್ ಆಯ್ತು ಅಂಚದ ಲೈಕ್ ಲೈಕ್ ಉಂಡು ಕಮ್ಮಿ ಇಡಲೆ ಒಂದು ಪೂರ ಏನೊಂದು ಟಾಪ್ಸ್ ಹಾಂ ಹ್ಞೂ ಬಾರ್ಡ್ರು ಸಾರಿ ಆ ಮೈಸೂರು ಸಿಲ್ಕ್ ಹಾಂ ಒಂದು ಬ್ಲ್ಯಾಕ್ ಲತ್ ಒಂದು ಗ್ರೀನ್ ಲತ್ ಹಾಂ ಬ್ಲ್ಯಾಕ್ ಲತ್ ಮಸ್ತ್ ಶೂ ಕೊಂಡು ರೇಟ್ ಕಮ್ಮಿ ನಿತ್ತು பசு சில் சாஃப்ட் சில் சீரத்து நம்ம ஷாப் ஏனோம் சார் சீர சீரை சீரை பந்து உங்குளத்து சீரை எது சோக்குண்டு காம்பினேஷன் வித் பர்ப்பி அண்ட் துளை ப்ளூ வித் கிரீன் ரேட்டு கம்மி உண்டு சோ பண்ணி ஷாப்பு நம்ம ஓனர் கேல் பந்து ಹೊಸದಾಯ ಬೋಂದಿಲ್ ಚದೈತೆ ನೂದು ಮೀಟ್ ಅಲ್ವಾ ಹೈವಿಡ್ ಹೈವಿಡ್ ಈ ಉಂಡು ಮಸ್ತ್ ಷಾ ದಿಕ್ಕಲಿ ಸಾರೀ ಹೂವು ಮೆಟೀರಿಯಲ್ ಗೂ ಹೂ ಮೆಟೀರಿಯಲ್ ದಿಕ್ಕು ಪ್ಲಸ್ ನ ವೆರೈಟಿ ಉಂಟು ತೂತು ಲೇ ಮುಲ್ಪ ಸುಮಾರು ಟಾಕ್ಸ್ ವೆರೈಟಿ ಅಣ್ಣ ಕಿಡ್ಸ್ಲ ಜೋಕುಲ್ಲ ಮುಲ್ಪಾಡುಗೆ ಸೊ ಮಂಚ ಲಾಯ್ಕುಂಡು ಷಾಪ್ ವಿಸಿಟ್ ವಿಜಿಟ್ ವಿಜಿಟ್ ಕೊರ್ತೆ ಬಂದ್ ಕೆನ್ನ ಬುದ್ಧರ್ ಬಂಡ ಸ್ಪೆಷಲ್ ಡಿಸ್ಕೌಂಟ್ ಬಲ್ಪು ಇವರಿಗೆ ನಮ್ಮ ಓನರ್ ಆ ಬಲ್ಲೆ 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 ಈ ಶಾಪ್ ತು ಇಲ್ಲೇ ವಿಜಿ ಬಲ್ಪ್ ಲೇ ಎಡ್ಡೆಡ್ಡೆ ಕಲೆಕ್ಷನ್ ಉಂಡು ಟಿ ಶರ್ಟ್ ತು ಲೇ ಲೈಕ್ ಉಂಡು ಕ್ವಾಲಿಟಿ ತು ಕ್ವಾಲಿಟಿ ತು ಬನೋಡು ಮಸ್ತ್ ಶೋ ಕೊಂಡು ಹೊರ ವಿಸಿಟ್ ಕೊಡಲೆ ಈ ಕಟಿಲೇಶ್ವರಿ ಶಾಪಾಗಿ ಸೊ ವೆರೈಟಿ ಕಲೆಕ್ಷನ್ ತಿಕ್ಕೊಂಡು ಬಂದಿನ ಭರವಸೆ ಹಿಂಗೊಂಡು ಓಕೆ ನಮ್ಮ ಮುಲ್ಪರ್ದ ಸೀದಾ ಕಿನಿಗೋಳಿಗೆ ಬರ್ತದೆ ಜಾಪರ ಪೋಯಾಮ್ பாப்பா ரொட்டி ரொட்டி அடாலக்கேத்த एन मुन न माने नाचित भन्ने टाइडर के हो आ ग्लोसेस ग्लोसेस पुरी न देखला पुरी न सरी पुरी ओके पुरी 10 ले करा खिन्कलाउ निक्ला ಹೊರ್ಯಾಗ್ ಪೂರಿ ಹೊರ್ಯಾಗ್ ದೋಸೆ ಹೊರ್ಯಾಗ ಗೋಬಿ ಅಂಚಪ್ಪ ಆರ್ಡ್ರ್ ಮಲ್ತ ಆ್ಯಕ್ಚುಲಿ ಹೆಂಗ್ಲೂ ಒಂಚೂರು ಬೇಗ ಬತ್ತ ಒಂಚೂರು ಲೇಟ್ ಬೈದ ಒಣಸು ಮಲ್ತದೆ ಪೋತೋಲಿ ಇತ್ತೆ ಚಾತ ಬುಡ್ತು ಐನ್ ಐನಾರಾಯ್ ತಿನ್ ಗಂಟೆ ಸೊ ನನ್ನ ಹಸ್ಬೆಂಡಿಗೆ ರವೆ ಇಷ್ಟ ಬಂದು ರವೆ ದೋಸೆ ಸೊ ಗಾನಿಗೆ ಪೂರಿ ಬೊಕ್ಕ ಮಿಂಟುಗಳ ಪೂರಿ ಬೊಕ್ಕ ಅತ್ತಿಗೆಲ್ಲ ಅಲ್ಲಿ ಗೋಬಿ ಆರ್ಡರ್ ಮಲ್ತೆ ಯಾನ್ ಮಾತ್ರ ಮಶ್ರೂಮ್ ಚಿಲ್ಲಿ ಆರ್ಡರ್ ಮಲ್ತೆ ಬೇತೆ ತಿಂಗ್ಳು ದಾಳ ತಿಂದ ಜಾ ಬಂಡ ಆಲ್ರೆಡಿ ಹೆಂಗ್ ಮಧ್ಯಾಹ್ನ ತಿಂತಿನನೆ ಕರೆದಿಜಿ ಸೊ ಜಸ್ಟ್ ಒಂಜಿ ಮಾತಿರ್ಲ ಒಟ್ಟಿಗೆ ಬಿದೈ ಗೊಪ್ಪಿನ ಅಪರೂಪ ಅಂಚೆ ಚಾಪರ್ಕ ಬಂದು ನಮ್ಮ ಕಿಣಿಗಳ ಟೈಟೆ ಬತ್ತಾ ಫುಡ್ ಮಾತ್ರ ಮಸ್ತ್ ಶೋಕ್ ಇತ್ತಣ್ಣ ಚಹಾ ಕಾಫಿ ಎಲ್ಲ ಬರ್ಜೇರಿ ಸೊ ಮಾತ್ರೆಗೆ ಜ್ಯೂಸ್ ಆಡ್ರ್ ಮಲ್ತ ಒಕ್ಕ ಏನಮ್ಮಾಗಿ ಕೋಲ್ಡ್ ಡೇ ಬೋರ್ಡ್ಗೆ ಅಂಚೆ ಅದು ಅವು ಕೋಕೋಕೋಲದ ಒಂಜಿ ಬರ್ಕೊಂಡೆ ಟ್ವೆಂಟಿ ರುಪೀಸ್ ಸೊ ಪುರಾ ಜೋಕ್ಲಿ ಅವೇ ಇಷ್ಟ ನಮಗೆ ಹೆಲ್ತ್ ಫುಡ್ ಏಪಲ ಜ್ಯೂಸ್ ಆಡ್ ಜೇ ರೀ ಅಟ್ಲಿಗೆ ಬಾಟ್ಲು ಫ್ರಿಜ್ದಲ್ಲ ಈ ಬಾಟ್ಲು ಹಿಡಿದು ತಿನ್ನಾನೇ ಬೋಡು ಸೊ ಏನು ಬಚ್ಚಂಗಾಯ ಜ್ಯೂಸ್ ತೆಗೆದುಕೊಂಡೆ ಸೊ ಈ ಬ್ಲಾಗ್ನೇನು ಎಂಡ್ ಮೇಲೆ ಇಂತ ಇಂಥ ಬ್ಲಾಗ್ ಇಷ್ಟ ಲೈಕ್ ಕೊಡಲಿ ಶೇರ್ ಮಾಡಲೇ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಲೇನೊಂದು ಇಂಥ ಇಂತ ಹಿಡ್ದು ಭಯ ಮುಟ್ಟದ ಬ್ಲಾಗು ಇಡೆ ಶೇರ್ ಮಲ್ದೆ ಸೊ నెక్స్ట్ వ్లగ్గుతీకు బాయ్